வணக்கம். Aanmeegaalai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வெள்ளிக்கிழமை நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில லலிதா சகஸ்ரநாமாவளியை நம்ம சிந்திச்சுட்டு வர்றோம். வசந்த நவராத்திரியின் போது நம்ம இந்த பயணத்தை தொடங்கணும். இந்த பயணத்துல இதுவரைக்கும் நம்ம பதினாறு நாமாவளிக்கான விளக்கங்களை பார்த்துருக்கோம். அதை காட்சிப்படுத்துதல் அப்படிங்கிற வகையில நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய Poojai அறையில அந்த நாமாவளிக்குரிய விளக்கங்களை எளிமையா எல்லாரும் புரிஞ்சுக்கிற வகையில காட்சிப்படுத்துதல் அப்படிங்கிற அமைப்புல நான் காட்டிட்டு வர்றேன். அந்த விளக்கங்கள் உங்க எல்லாருக்குமே ரொம்ப ஒரு புரிதலை கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற நாமாவளி பதினேழாவது நாமாவளி. பொதுவா நம்ம ஒரு நாமாவளியை சிந்திக்கிறதுக்கு முன்னாடி முதல் நாமாவளியை பார்த்துட்டு வரணும். ஏன்னா ஒன்னோட ஒண்ணு தொடர்பு படுத்தி தான் வரும். அப்படி பார்க்கும்போது பதினாறாவது நாமாவளி என்ன அப்படின்னா முகச்சந்திர கலங்காப மிருகநாபி விசேஷகா. அந்த நாமாவளியினுடைய விளக்கம் என்ன பார்த்தோம்னா, கஸ்தூரி மானிலிருந்து வரக்கூடிய ஒரு திரவத்திலிருந்து செய்யப்பட்ட திலகத்தை நெற்றியில் அணிந்திருக்கக்கூடியவளாக இருக்கிறாள். அவளுடைய முகம் சந்திர பிம்பம் போன்று பிரகாசமானதாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பதினாறாவது நாமாவளியில லலிதாம்பிகையினுடைய கேசாதி பாத வர்ணனையில அது ஒரு முக்கியமான வர்ணனையா நம்ம பார்த்தோம். ஏன்னா அம்பாளுடைய நெற்றியில வைத்திருக்கக்கூடிய தரித்திருக்கக்கூடிய திலகம் அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதுனால அந்த நாமாவளியை பத்தி போன வாரம் சிந்திச்சோம். இன்னைக்கான நாமாவளி பதினேழாவது நாமாவளி வதனஸ்மர மாங்கல்ய கிரகதோரண சில்லிகா. ஒரு ஒரு சொல்லுக்கும் அர்த்தம் பார்க்கலாம். வதனம் அப்படிங்கிறது அம்பாளுடைய திருமுகத்தை குறிப்பிடக்கூடிய சொல்லா இருக்கு. ஸ்மரண எண்ணங்கள்னு அர்த்தம். அப்ப மனதில் எழக்கூடிய எண்ணங்கள் தான் ஸ்மரன் அப்படின்னு அழைக்கப்படுது. இப்ப இந்த இடத்துல ஸ்மரனுக்கு இன்னொரு மீனிங்கும் எடுத்துக்கலாம், மன்மதன். நம்ம ஏற்கனவே லலிதாம்பிகையினுடைய சரித்திரத்தை பார்க்கும்போது சிவபெருமான் மன்மதனை எரிச்சிடுறாரு. அப்ப காதலனை பிரிந்து வாடக்கூடிய காதலியாக ரதி வந்து அம்பாளை நோக்கி ஓடி போய் இந்த மாதிரி இப்படி ஆகி போச்சே, நான் என்ன செய்யறது, மன்மதன் இல்லாம நான் எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்கும்போது அம்பாள் ஒரு கடாட்சத்தை அவளுக்கு கொடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னுடைய கண்களுக்கு உன்னுடைய பார்வையில மட்டும் மன்மதன் உருவத்தோடு காட்சியளிப்பான், மற்ற நேரங்கள்ல அவனுடைய உருவத்தை யாரும் பார்க்க முடியாது, ஆனா அவன் எங்க பார்த்தாலும் நிறைஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம மனத்துல எழக்கூடிய எண்ணங்கள் தான் மன்மதன்.
நம்ம நமக்குள்ள எழக்கூடிய ஆசைகள், காம குரோத லோபன்னு எல்லா விதமான உணர்வுகளும் தான் மன்மதன். அதை எரிச்சிட்டோன்னு நம்ம நினைச்சா கூட அதனுடைய சாம்பல் இருந்துட்டு தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு தத்துவத்தை நம்ம உணர்ந்துக்கணும். இந்த இடத்துல ஸ்மரன் அப்படிங்கிறது மன்மதனை குறிக்கக்கூடிய சொல். அது எண்ணங்களை குறிக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது மன்மதன்ற ஒரு உருவத்தை யோசிக்காம நம்முடைய எண்ணங்களை நம்ம நினைக்கணும். அப்போ வதனம்ங்கிறது எண்ணங்களா இருக்கு அப்படின்னா இதையும் இதையும் எப்படி கனெக்ட் பண்றதுன்னு யோசிச்சு பார்ப்போம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவோம். அப்ப மனசு சந்தோஷமா இருந்ததுன்னா அதனுடைய பூரிப்பும் உற்சாகமும் அந்த குதூகலமும் முகத்துல தெரியும். அந்த மகிழ்ச்சியை முகம் காட்டி கொடுக்கும். மனசுல ஏதோ ஒரு கலக்கம் இருந்ததுன்னா முகம் சோகமா வாடி போய் இருக்கிறத பாக்குறோம். அந்த மாதிரி மனசுல இருக்கக்கூடிய எல்லா விதமான உணர்வுகளையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உறுப்பாதான் முகம் இருக்கு. அந்த அமைப்பு மூலமா எல்லாருமே தெரிஞ்சுக்க முடியும். உரையாடல் இல்லாமலேயே நம்ம வந்து நான் சந்தோஷமா இருக்கேன், நான் கவலையா இருக்கேன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. முகத்தை பார்த்தே ஒருத்தவங்க தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரிதான் நம்முடைய எண்ணங்களை முகத்து வழியா தெரிஞ்சுக்கலாம். அப்ப எண்ணங்களுக்கான ஒரு வீடாக எது அமையுதுன்னா முகம் இருக்கு. வீடு குடியிருக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லுவோம். இப்போ ஒரு மனுஷனுக்கு வீடு இருக்கு அப்படின்னா அவன் அங்க வாழறதுக்கான ஒரு இடம் அது. அப்போ அந்த முகம்ங்கிறது மன்மதன் குடியிருக்கக்கூடிய வீடாக இருக்கு அப்படின்னு சொல்லி அம்பாளுடைய திருமுகத்துல ஒரு குழந்தையாக மன்மதனுக்கு இடத்தை கொடுத்திருக்கிறா. அவனை அவ புறந்தள்ளாம சிவபெருமான் அவனை எரிச்சிட்டா கூட அவனுக்கான இடத்தை தன்னுடைய திருமுகத்துல அம்பாள் கொடுத்திருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். முகம்ங்கிறது ஒரு வீடு. அப்போ அந்த வீட்டுக்கு ஒரு நுழைவாயில் இருக்கணும். நுழைவாயில் மொட்டையா இல்லாம அலங்காரம் செய்யப்பட்டு இருந்தா இன்னும் அழகா இருக்கும். அப்போ அந்த நுழைவாயிலுக்கு எப்படி அலங்காரம் பண்ணுவோம்? தோரணங்களை கட்டி அலங்காரம் பண்ணுவோம். அதே மாதிரி அம்பாளுடைய திருமுகம் அது வந்து ஒரு வீடு மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டா, அதனுடைய நுழைவாயிலாக இருக்கக்கூடிய கண்கள் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கிட்டா, அதுக்கு மேல தோரணம் போல எது இருக்கு அப்படின்னா அந்த புருவங்கள். அதுதான் இந்த நாமாவளிக்கான அர்த்தம். வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்குதுன்னா வாழை மரம் கட்டுறது, தோரணங்கள் கட்டுறது, ஒரு வீட்டுல மங்களகரமான காரியங்கள் நடக்குது அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்கு நம்ம வீட்டு வாசல்ல நம்ம தோரணங்கள் கட்டி வைப்போம். அந்த தோரணத்தினுடைய அழகாக அம்பாளுடைய புருவ வர்ணனை இங்கே இடம்பெறுது. மீண்டும் ஒரு முறை நம்ம பார்க்கலாம். வதனஸ்மர மாங்கல்ய கிரக தோரண சில்லிகா. வதனம்ங்கிறது அம்பாளுடைய முகம், ஸ்மரன் அப்படிங்கிறது மன்மதன், அதுதான் எண்ணங்களாக இருக்கு. மாங்கல்ய அப்படிங்கிறது மங்களகரமான, கிரக அப்படிங்கிறது கிரகத்தை குறிக்குது, வீடை வீட்டை குறிக்கக்கூடிய சொல். தோரணம் அப்படிங்கிறது இங்க புருவத்தை குறிக்குது. சில்லிக்கா அப்படிங்கிறது அந்த தோரணங்களுடைய அழகை குறிக்குது. அதுதான் வந்து இன்னைக்கான நாமாவளியோட விளக்கம். இந்த நாமாவளியை எப்படி நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல காட்சிப்படுத்தி இருக்கோங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
நிர்விக்னலக்ஷ்மி இல்லம் அப்படிங்கிறது பிள்ளையார் வீடு, கொலு வீடு. இது ஒரு கோயில். நித்தியப்படி பல பூஜைகள் நடந்துட்டு இருக்கிற இந்த கோயிலினுடைய நுழைவாயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரகத்துக்கான தலைவாசல் நிர்விக்னலக்ஷ்மி அப்படின்னா பிள்ளையாரும் லக்ஷ்மியும் சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய இடம்னு அர்த்தம். இங்கே தோரணம் பாருங்க, விதை நெல்லால செய்யப்பட்ட அழகான தோரணம். உலகம் பூரா செழிப்பா இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு இந்த கோயிலில் கட்டப்பட்ட தோரணம். வதனஸ்மர மாங்கல்ய கிரகதோரண சில்லிகா அப்படின்ற இந்த லலிதா சஹஸ்ரநாமாவளிக்கு மிக பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு தோரணமாக நான் இதை பார்க்குறேன். அம்பாளுடைய திருமுகம், அதில் தெரியக்கூடிய கருணையும் கடாட்சமும் உலக உயிர்களுக்கு தரணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட இந்த தோரணத்தை கட்டி உங்களுக்கு இதை நான் காட்சிப்படுத்தியிருக்கேன். வாங்க இப்போ நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தினுடைய Poojai அறைக்குள்ளே போய் அம்பாளை தரிசனம் பண்ணலாம். அவள் அருளாலே அவள் தாழ் வணங்கி இன்னைக்கான கோலம் பாருங்க. வதனஸ்மர மாங்கல்ய கிரகதோரண சில்லிகா, அந்த தோரணம் அப்படிங்கிறத டினோட் பண்ணுற மாதிரியான கோலம் போட்டிருக்கேன். ஏதோ ஒரு கிறுக்கல், ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது தோரணம் மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன். இன்னைக்கான Poojai ஏற்பாடுகளை பார்ப்போம். மாம்பழம் இன்னைக்கான நைவேத்தியம். பாவனையாக தீபாராதனை ஆரத்தி எடுத்துக்கோங்க. பாலா விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இங்கே பிள்ளையார் இருக்கார். சந்திரன் சூடிய பிள்ளையாராக இருக்கார், பிறை சூடிய பிள்ளையாரா. இன்னைக்கான நாமாவளிக்கு பொருத்தமான சந்திரனை தலையில் அணிந்த பிள்ளையாரை வச்சுருக்கேன். மயில் விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. மகாமேருவுக்கு வழக்கம் போல லலிதா சகஸ்ரநாமாவளி அர்ச்சனை நடந்திருக்கு. இங்கே மன்மதனும் ரதியும் இருக்காங்க. முருகப்பெருமான் மாதிரியே இருப்பார் மன்மதன். இந்த பக்கம் ரதி. ரெண்டு பேருக்கும் ஒரே மாலையை ரெண்டு பேரும் சேர்ந்து அணிஞ்சிக்கிற மாதிரி வச்சுருக்கேன். மன்மதனுடைய வாகனம் கிளி, ரதியுடைய வாகனம் அன்னப்பறவை. ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்க. இன்னைக்கான விளக்கங்களில் ரதி மன்மதன் இடம்பெறதுனால அவங்களுடைய அந்த சிறப்பு அலங்காரம் அப்படி பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம கௌரி அம்பாளை பார்க்குறோம். என்ன அழகான முகம், அந்த சந்திர பிம்பம் போல இருக்கக்கூடிய முகம், கோடி சூரிய பிரகாசத்தோடு விளங்கக்கூடிய அந்த திருமுகத்துக்கு நிறைய அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். காதில் அழகாக ஜிமிக்கி போட்டுட்ருக்காங்க. கண்களில் கருணை தெரிகிற மாதிரி அந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். தயாபரியாக இருக்கக்கூடிய அம்பாள் கண்களில் அந்த கருணையை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலையும் அன்பு வெளிப்படுற வகையிலையும் இருக்காங்க. சம்பங்கி மாலை தொடுத்து அவங்க தலையில் சூட்டி விட்டுருக்கேன். அழகாக ஒரு அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். கழுத்து நிறைய நகைகள், திருமாங்கல்யம் எல்லாம் போட்டு கௌரி அம்பாளை தான் இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிறீங்க. சந்திரபிம்பம் போன்ற முகம், வில் போன்ற புருவங்கள் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தோரணம் மாதிரியான புருவங்கள், அவங்களுடைய மூக்குத்தி ஜொலிப்பு எல்லாமே நீங்கள் பார்த்து ரசித்து நல்லா ஒரு பிரார்த்தனை பண்ண பிறகு இப்போ நம்ம அபிராமி தாயாரை தரிசனம் பண்ணுறோம். திருக்கடையூர் அபிராமி அம்பாளுக்கு தான் இன்னைக்கு சிறப்பு ஆராதனை செய்யப்பட்டிருக்கு. எவ்வளோ அழகாக சிரித்த முகத்தோட இவங்களுடைய புருவங்களுடைய அழகும் நீங்கள் பாருங்கள். அமாவாசை இரவை பௌர்ணமியாக ஆக்கிய சர்வ வல்லமை படைத்த அம்பிகையாக திருக்கடையூர் அபிராமி அம்பாளை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். கொண்டையெல்லாம் வச்சு அழகாக இருப்பாங்க. சம்பங்கி மாலையும் அரளிப்பூ மாலையும் தொடுத்து அவங்களுக்கு அணிவிச்சிருக்கேன். இப்போது வீட்டில் மலர்ந்த பூக்களையும் சாத்தி வழிபாடு பண்ணியிருக்கேன். அம்பிகைக்கு அருமையாக வீட்டில் மலர்ந்த செம்பருத்தி பூவை சூட்டி விட்டுருக்கேன். இந்த பூஜையினுடைய பலன்கள் எல்லா ஜீவராசிகளுக்கும் கிடச்சி எல்லாரும் இன்புற்று இருக்கணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.